வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு டெல்லி விரைந்த அண்ணாமலை அப்படிங்கிறது முதல் டாபிக். அண்ணாமலை அவர்கள் திடீர்னு டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு. முன்னாடியே செய்தியாளர் சந்திப்பில் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து நான் பேச ஆரம்பிக்கிறேன், பத்திரிகையாளர்களை தினமும் சந்திக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தார். ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கு இதுதான். இப்போ திடீர்னு டெல்லி போனதுக்கான காரணம் என்ன? அப்போ அண்ணாமலைக்கு ஏதாவது பொறுப்பு வரப்போதோ, ஏதாவது பதவி கொடுக்க போகிறாங்களோ டெல்லி மேலிடம் அப்படிங்கிற பல சஸ்பென்ஸு நீடிச்சுக்கிருக்கு. என்ன பதவி கொடுத்தாலும் அண்ணாமலைக்கு தமிழக அரசியல்லையே அண்ணாமலையை தக்க வைக்கணும். அண்ணாமலை தமிழக அரசியலில் இருக்கிற வரைக்கும் தான் தமிழக பாஜகவுக்கு பவரு. தமிழக அரசியலிருந்து அண்ணாமலையை டெல்லி அரசியலுக்கு மாற்றிட்டீங்கன்னா தமிழக பாஜக பயங்கர சஃபர் ஆகும் அப்படிங்கிறது தொண்டர்களுடைய கருத்தாக இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குற முடிவை கைவிட்டுட்டாங்க. ஏன்னா அமெரிக்காக்காரன் ஓவராக பண்ணுறான், ட்ரம்ப் ரொம்ப ஓவராக சீனை போட்டுட்டு இருக்காரு. அதனால எஃப் தேர்ட்டி ஃபைவை நாங்கள் வாங்க போகிறது இல்லை அப்படின்னு டைரக்டாகவே இந்தியா சொல்லிட்டாங்க. இப்போ இந்தியாவை தொடர்ந்து ஸ்பெயினும் இந்த முடிவை கைவிட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். எஃப் தேர்ட்டி ஃபைவை நாங்களும் வாங்க போகிறது கிடையாது இந்தியா மாதிரியே அப்படின்னு ஸ்பெயினும் தெரிவிச்சிருக்காங்க. தனிமைப்படுத்தப்படுகிறதா அமெரிக்கா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். டெஃபினட்டாக அமெரிக்காவிலெல்லாம் தனிமை அமெரிக்காவெல்லாம் தனிமைப்படுத்தணும். தான் தான் வேர்ல்டு உலகத்திலே ஃபஸ்ட்டு, தான் சொல்கிறதான் எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய திமிரில் அமெரிக்கா ஆடிக்கு இருக்காங்க. அதனால உலக நாடுகள் ஒன்றாக சேர்ந்து அமெரிக்காவை தனிமைப்படுத்தினாதான் அவங்களுக்கு புத்தி வரும் அப்படிங்கிறதான் மக்களுடைய கருத்தாக இருக்குது. இப்போ பிரதமர் modi என்ன தெரியுமா, ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடுக்கு போறாருங்க. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஒன்று சீனாவில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாடு நடக்குது. அதில் பிரைம் மினிஸ்டர் modi கலந்துக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபது கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் இந்தியா சீனா இடையே மோதல் நடந்துச்சுல, அதன் பிறகு இந்தியா சீனாவுடைய ரிலேஷன்ஷிப்பு மிக மோசமானுச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ரிலேஷன்ஷிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து சீனா போறாரு பிரைம் மினிஸ்டர் modi. அமெரிக்கா இந்தியாவை சீண்டி சீண்டிக்கு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சீனா பயணம் செய்கிறது இப்போ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்காவுக்கு சீனா எதிரி, இந்தியாவுக்கு எதிரி தான். ஆனால் இந்த நேரத்தில் பிரைம் மினிஸ்டருடைய சீன பயணம் மிக முக்கியத்துவமானதாக கருதப்படுது. அமெரிக்கா கதறிக்கு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக்கு. சீனா போகிறதுக்கு முன்பாக அப்படியே ஜப்பான் போயிட்டு சீனா போறாராம். ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆகாது. அப்போ ஜப்பானுக்கும் போறாரு பிஎம், ஜப்பான் முடிச்சுட்டு சீனாவுக்கும் போறாரு. அமெரிக்காவை அலற வச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜகவினர் சில நியூஸ் கார்டை ஷேர் பண்றாங்க. கடலூர்ல பெண்ணாடம் அருகே இருபத்தி ஐயாயிரம் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதம். நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்குல்ல, அதில் வைக்கப்பட்டிருந்த இருபத்தி ஐயாயிரம் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதம் அப்படின்னு ஜூன் மாதம் இந்த செய்தி வெளிவந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக அதே கடலூர் பெண்ணாடம் அருகே கிட்டத்தட்ட பத்தாயிரம் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதம் அப்படிங்கிற நியூஸை ரீசெண்டாகவும் பார்க்க முடியுது. அப்போ இந்த பெண்ணாடம் நெல் கொள்முதல் நிலையம் அடிக்கடி மழையில் பாதிக்கப்படுது. ஸோ இதற்கு ஒரு பெர்மனண்டான சொல்யூஷனை கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுக்கல. இதுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணும். ஆனால் இதுக்கு கொடுக்காம திமுக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு பாஜக ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறாங்க. என்னன்னா, சமீபத்தில் கொளத்தூர் தொகுதிக்கு stalin அவர்கள் போயிருந்தார்ல, கொளத்தூர் தொகுதிக்கு போய் சில திட்டங்களை, சில நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருந்தார். அப்போது தனியார் ஜிம் தீ விபத்தில் சேதமடைந்த டூ வீலர்ஸுக்கு மாற்றாக மூன்று நபர்களுக்கு புதிய டூ வீலரை சிஎம் வழங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. தனியார் ஜிம்மு, அதில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு, அதில் ரெண்டு மூணு பேருடைய டூ வீலர் வந்து சேதம் அடைஞ்சிருச்சு. அந்த சேதமடைந்த டூ வீலருக்கு மாற்றாக புது டூ வீலரை முதல்வர் வழங்கியிருக்காரு அப்படிங்கிறது செய்தி. எதுக்காக தனியார் ஜிம்மில் ஏற்பட்ட தீ விபத்துக்காக ஏன் தமிழக அரசாங்கம் புது டூ வீலர் வாங்கி கொடுக்கணும்? இது தனியார் ஜிம் நிறுவனமே அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கணும்ல, அப்போ அவங்க தான் பண்ணணும். தமிழக அரசாங்கம் எதுக்காக பண்ணுது? தமிழக அரசாங்கத்துடைய முதல் ப்ரியாரிட்டி நெல் கொள்முதல் நிலையங்கள், அதில் தான் அதனுடைய ஃபோக்கஸ் இருக்கணும். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் நிலையங்களுடைய நிலைமை என்ன? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா தார்பாயினால் மூடப்பட்டு நெல் மூட்டைகள்லாம் தார்பாயினால் மூடப்பட்டு இப்படி இந்த நிலைமையில தான் இருக்குது. அதை ப்ராப்பராக சேமித்து வைக்க ஒரு தனியாக ஒரு இடம், நல்ல ஒரு ஃபெசிலிட்டியோட, இதெல்லாம் ஒரு பேசிக்கான விஷயமே இன்னும் தமிழகத்தில் இன்னும் நிறைவடையலையே அப்படின்னு பாஜக இந்த இன்சிடெண்ட்டை ஷேர் பண்ணுறாங்க. இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஷாமா முகமது அப்படிங்கிற காங்கிரஸுடைய செய்தி தொடர்பாளர், அவங்க ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா தள்ளுபடி விலையில கச்சா எண்ணெயை வாங்குறதுனால என்ன பிரயோஜனம்? இன்னும் பெட்ரோல் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும் டீசல் தொண்ணூறு ரூபாய்க்கும் தான் விற்பனை ஆகுது. ஆனால் எப்படி தள்ளுபடி விலையில கச்சா எண்ணெயை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா இப்போ இருபத்தி ஐந்து விழுக்காடு டேக்ஸ் போட்டிருக்காங்க. நூற்றி நாற்பது கோடி மக்கள் இந்த இருபத்தி ஐந்து விழுக்காடு டேக்ஸ்னால பாதிக்கப்பட போறாங்க, பாதிப்படைய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாமா முகமது இவங்க காங்கிரஸுடைய தேசிய தொடர்பாளர் பதிவு போட்டிருக்காங்க. எனக்கு நூற்றி நாற்பது கோடி மக்கள் இந்த இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் டேக்ஸ்னால பாதிக்கப்பட போறாங்களா? எப்படி பாதிக்கப்பட போறாங்க? அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படக்கூடிய இந்திய பொருட்களுக்கு தான் டேக்ஸ் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் அதிகமாக பாதிக்கப்படுறது அமெரிக்காவில் வாழக்கூடிய மக்கள் தான். அவங்க தான் அதிக விலை கொடுத்து அந்த பொருளை வாங்க வேண்டியது இருக்கும். ஏற்றுமதியில் சில பிரச்சனைகள் இருக்குது, சில லாசஸ் இருக்குது. இருந்தாலும் மேஜர் லாஸு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான். இங்கே இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கெல்லாம் இதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நான் மறுபடியும் சொல்கிறேன், அமெரிக்காவை நம்பி இந்தியா இல்லை, முழுக்க முழுக்க ஏற்றுமதியை மட்டும் நம்பி இந்தியா இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா நல்லது. இதுதான் உண்மை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.